நம்ம திருச்சி US advance hair fixing சென்டரில் ஒருத்தங்க வந்து ஹேர் யூனிட் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஹேர் யூனிட் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் அவங்கள வர வச்சு நம்ம அவங்க ஹெட்டை பார்த்துட்டு அவங்க ஹெட்டுக்கு ஏற்றாப்புல அழகாக ஹேர் ஃபிட் பண்ணுறோம். ஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க ஹெட்டில் அழகாக எங்கே ஹேர் வைக்கணுமோ செட் பண்ணிவிட்டு அவங்க ஹெட்டில் ஃபிட் பண்ணுறோம். நம்ம டெக்னீஷியன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அழகாக அவங்க ஹெட்டில் அவங்க ஹெட்டுக்கு ஏற்றாப்புல, அவங்க ஹேர் கலருக்கு ஏற்றாப்புல, ஹேர் டோனுக்கு ஏற்றாப்புல, அவங்களுக்கு எந்த ஸ்டைல் கேட்குறாங்களோ அந்த ஸ்டைலில் பர்ஃபெக்டாக நம்ம டெக்னீஷியன் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ அவங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணணும் எல்லா மெயின்டெனன்ஸுமே சொல்லி கொடுத்துருவோம். சொல்லி கொடுத்துட்டு அவங்களுக்கு நம்ம அமைச்சு வைப்போம். இப்போ ஃபிட் பண்ணியாச்சு. ப்ராசஸ் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அவங்களுக்கு ஹெட்டில் அழகாக சீவி அவங்களுக்கு அழகாக செட் பண்ணி அழகாக கொடுத்துருவோம். மேலும் தொடர்புக்கு Trichy US advance hair fixing center, Trichy central bus stand ஆப்போசிட்டில் இருக்குது. கால் பண்ணுங்கள். கன்சல்டிங் ஃப்ரீ தான்.